வணக்கம். அடிப்படை ஜோதிடம் அந்த தலைப்பிற்காக உங்கள் கூட பேச வந்திருக்கேன் உங்கள் உமா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து திரிகோணஸ்தானங்கள் என்னென்ன, எது எதெல்லாம் திரிகோணஸ்தானங்கள். அது வந்து லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுவோம். ஒரு ஒரு கட்டத்தில் வந்து ஒன்றாவது வீடு, அஞ்சாவது வீடு, ஒன்பதாவது வீடு, இந்த மூணு வீடையும் தான் திரிகோணஸ்தானங்கள்னு சொல்லுவோம். ஒன்றாவது வீடு லக்னஸ்தானம், அஞ்சாவது வீடு பஞ்சமஸ்தானம், ஒன்பதாவது வீடு வந்து நவமஸ்தானம். மூணும் திரிகோணங்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ மேஷ லக்னத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மேஷம் ஒன்றாவது லக்னம், இது கேந்திரமாகவும் வரும் கோணமாகவும் வரும். ஸோ இது ஒரு திரிகோணஸ்தானம். ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது வீடு சிம்மம் வந்து இன்னொரு திரிகோணஸ்தானம். ஆறு ஏழு எட்டு ஒன்பதாவது வீடு இன்னொரு திரிகோணஸ்தானம். ஸோ ஒன்று அஞ்சு ஒம்பது இதை அப்படியே ஜாயின் பண்ணிங்கன்னா முக்கோணம் திரிகோணம் ஏற்படும். அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு ரிஷபம் ஒன்றாவது வீடு, கன்னி ஐந்தாவது வீடு, மகரம் ஒன்பதாவது வீடா இந்த மூணும் திரிகோணஸ்தானங்களாக வரும். அதே மாதிரி மிதுனத்துக்கு மிதுனம் ஒன்றாவது வீடு, துலாம் வந்து ஐந்தாவது வீடு, கும்பம் ஒன்பதாவது வீடுன்னு இது வந்து திரிகோணஸ்தானங்களாக வரும். கடக லக்னத்துக்கு கடகம் ஒன்றாவது வீடு, விருச்சிகம் ஐந்தாவது வீடு, மீனம் ஒன்பதாவது வீடுன்னு அது ஒரு திரிகோணஸ்தானமாக ஒரு முக்கோணமாக வரும். அடுத்தது சிம்ம லக்னத்துக்கு சிம்மம் ஒன்றாவது வீடு, தனுசு ஐந்தாவது வீடு, மேஷம் ஒன்பதாவது வீடுன்னு ஒரு திரிகோணஸ்தானம் போல இந்த மூணு வீடுகளும் இந்த லக்னத்துக்கு அமையும். கன்னியா லக்னத்துக்கு கன்னியா லக்னம் ஒன்றாவது வீடாகவும் லக்னமாகவும், இது மகரம் ஐந்தாவது வீடு பஞ்சமஸ்தானமாகவும், ரிஷபம் ஒன்பதாவது வீடு நவமஸ்தானமாகவும் வரும். இதையும் அதே மாதிரி கனெக்ட் பண்ணால் ஒரு திரிகோணம் முக்கோணம் ஏற்படும். கும்ப சாரி துலா லக்னத்துக்கு துலாம் லக்னமாக வரும். ஐந்தாவது வீடா கும்பம் பஞ்சம ஸ்தானமாக வரும். மிதுனம் ஒன்பதாவது வீடாக நவமஸ்தானமாக வரும். ஒரு முக்கோணம் போல அமைப்பு ஏற்படும். விருச்சிக லக்னத்துக்கும் அதே தான். விருச்சிக லக்னம் ஒன்றாவது வீடாகவும், மீனம் வந்து ஐந்தாவது வீடாகவும், கடகம் ஒன்பதாவது வீடாகவும் வந்து இது ஒரு திரிகோணஸ்தானம் போல அமைப்பு தெரியும். தனுசு எடுத்துட்டோம்னா தனுசு ஒன்றாவது வீடு, மேஷம் பஞ்சமஸ்தானம், சிம்மம் நவமஸ்தானம், இது மூணும் திரிகோணஸ்தானங்களாக இந்த லக்னத்துக்கு தனுசு லக்னத்துக்கு வரும். மகர லக்னத்துக்கு பார்த்தா மகரம் ஒன்றாவது வீடு, ரிஷபம் அஞ்சாவது வீடு, கன்னி ஒன்பதாவது வீடு, இது மூன்றும் இந்த லக்னத்துக்கு திரிகோணஸ்தானங்களாக வரும். கும்ப லக்னத்துக்கு எடுத்துட்டா கும்பம் ஒன்றாவது வீடு, மிதுனம் ஐந்தாவது வீடு, துலாம் வந்து ஒன்பதாவது வீடாக வந்து இந்த மூணும் வந்து இந்த லக்னத்துக்கு திரிகோணஸ்தானங்களாக வந்திருக்கு. மீன லக்னத்துக்கு பார்த்தா மீனம் ஒன்றாவது வீடு, கடகம் ஐந்தாவது வீடு, விருச்சிகம் ஒன்பதாவது வீடுன்னு இது வந்து இந்த மீன லக்னத்துக்கு ஒரு திரிகோணஸ்தானங்களாக வருது. இந்த திரிகோணஸ்தானங்களை லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எல்லாமே லக்ஷ்மினாலே பணம் இல்லையா? ஒன்றாவது வீடு, அஞ்சாவது வீடு, ஒன்பதாவது வீடு எல்லாமே பணம் சம்மந்தப்பட்ட ஸ்தானங்கள். அதனால தான் அதை லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்கிறோம்.
லக்னம் வந்து லக்ன ஒரு திரிகோணம், பஞ்சம கோணம், நவம கோணம் அப்படின்னு மூணு ஸ்தானங்கள் இருக்குது. இது லக்னம் கோணமாகவும் வரும், கேந்திரமாகவும் வரும். இது பஞ்சமஸ்தானம், இது நவமஸ்தானம். இந்த மூணும் சேர்ந்து மூணும் தான் திரிகோண திரிகோணங்கள். ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக பார்த்துட்டோம். இப்போ இந்த திரிகோண ஸ்தானங்களில் எந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் நல்லது? திரிகோண ஸ்தானங்களில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது கெடுதலே பண்ணாது. அதாவது இயற்கை சுபர்களோ லக்ன சுபர்களோ திரிகோணஸ்தானத்துல இருந்துட்டா ரொம்ப அதிகமான உச்சபட்ச நல்ல பலன்களை செய்யும். ஏன்னா நல்ல கிரகங்கள் லக்னத்துக்கு சுபர் இல்லை இயற்கை சுபர்கள் திரிகோணங்கள்ல இருந்துட்டா நல்ல பலன்கள் நடக்கும். இதே லக்னரோட அசுபர்கள் எப்பவுமே அந்த ஜாதகருக்கு கெடுதல் பண்ணக்கூடியவங்க தானே. ஆனா அந்த லக்ன அசுபர் கூட இந்த மூணு வீட்டில் இருந்துட்டா அவங்களால அந்த கெடுதலை ஃபுல் ஃபிளெட்ஜா பண்ண முடியாது. அதான் இந்த பாவங்கள் தடுத்துடும். இந்த திரிகோண ஸ்தானங்கள்ல இருக்கக்கூடிய கெட்ட கிரகங்களால கூட தன்னோட கெட்ட தன்மையை ஒரு வேகத்தோட செய்யவே முடியாது. இந்த பாவம் அதை குறைச்சு செய்ய வைக்கும். அதுதான் இந்த பாவத்தோட சிறப்பு. ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரியவர்கள்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் நண்பர்களாக வருவாங்க. மேஷத்துக்குரிய செவ்வாயும் சிம்மத்துக்குரிய சூரியனும் தனுசுக்குரிய குருவும் ஒரே அணியைச் சேர்ந்தவர்கள், நண்பர்கள். அதே தான் இந்த மூணு பேரும், ரிஷபத்துக்குரிய சுக்கிரன், கன்னிக்குரிய புதன், மகரத்துக்குரிய சனி, மூணு பேரும் ஒரே அணியில வருவாங்க, நண்பர்களாக வருவாங்க. அதே மாதிரி தான் எல்லா லக்னத்துக்குமே இந்த அஞ்சு பேரும், அதாவது திரிகோண ஸ்தானாதிபதிகள் ஸ்தானாதிபதிகள் ஒருவருக்கொருவர் நண்பர்களாகவும் ஒரே அணியை சேர்ந்தவங்களாகவும் வருவாங்க. அதனால தான் அவங்க இந்த ஜாதகத்துக்கு எப்பவுமே நல்லது பண்றாங்க. இந்த ஜாதகர்களுக்கு ஜா எந்த ஒரு ஜாதகருக்குமே யார் நல்லது பண்ண முடியும்? அதே அணியை சேர்ந்தவங்களால தானே பண்ண முடியும். ஸோ இந்த திரிகோண ஸ்தானங்கள்ல இருக்கிற கெட்ட கிரகத்தால கூட அதிகமாக கெட்டதை செய்ய முடியாது. நல்ல கிரகங்கள் செய்ய வேண்டிய நல்லதை அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. அதுதான் இந்த ஸ்தானத்தோட பெருமை. ஸோ இந்த ஸ்தானத்தோட அதிபதிகள் சுபர்களாக இருந்தால் அது சிவ சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சின்ற விஷயம். அடுத்த வாரம் வேற ஒரு தலைப்போட பார்க்கலாம். போன வாரம் நீங்கள் கற்றுண்ட அந்த கேந்திர ஸ்தானங்கள் எல்லாம் வரைஞ்சு பார்த்தீங்களா? மேஷத்துக்கு எது எது கேந்திரங்கள், ரிஷபத்துக்கு எது எது கேந்திரங்கள்னு எல்லாத்தையும் வரைஞ்சு நோட்டில் நீங்கள் எழுதணும். இந்த மாதிரியே மேஷம்னு எழுதணும், நடுவில் கேந்திரங்கள்னு போட்டு ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிறத நீங்கள் மார்க் பண்ணணும். பார்க்காம பண்ணணும். முதல்ல பார்த்து ஒரு தரம், அப்புறம் பார்க்காம ஒரு தரம் டெஸ்ட் மாதிரி எழுதுங்க. அடுத்த வாரம் வேற ஒரு தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். இந்த வாரம் இதையும் திருப்பி திருப்பி இதே மாதிரி வரைஞ்சு எழுதி பாருங்க. நன்றி.